ஹாய் ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, vanitha அவர்கள் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் அப்படின்ற ஒரு படத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தயாரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதில் அவங்க நடிச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க தான் அந்த படத்தோடைய ப்ரொடியூசர். அதுக்கான ஹேங்ரி ரிப்ளை அவங்க கொடுத்துருக்காங்க. என்ன விஷயம் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவில், அதாவது நம்ம சேனலில் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதி விழா கிட்டத்தட்ட 4 பார்ட் போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க அதை கொஞ்சம் பாருங்கள், கொஞ்சம் சுவாரஸ்யமாக இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இந்த விஷயத்துக்கு வருவோம். அதாவது மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் அப்படின்னு கூடிய ஒரு படத்தை வந்து பார்த்தீங்கன்னா vanitha vijaykumar அவர்கள் ரொம்பவே ட்ரெண்டாக போயிட்டு இருக்கக்கூடிய லேடி அப்படின்னு சொல்லலாம். இவங்க இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடியூஸ் பண்ணி அதில் நடிச்சிருக்காங்க. இவங்களும் இவங்களுடைய முன்னாள் கணவர் அப்படி கூட சொல்லலாம், ராபர்ட் அவர்கள். ஸோ இந்த படத்தை டைரக்டாக தேட்டரில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவங்களுடைய அஃபிஷியல் யூடியூப் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கான பட்ஜெட் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது மெம்பர்ஷிப் யூடியூப்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் மெம்பர்ஷிப் இருக்கும். அந்த மெம்பர்ஷிப்பை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டா வெறும் 89 ரூபாயிலே இந்த மெம்பர்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க முடியும். பண்ணிட்டீங்கன்னா இந்த படத்தை நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைலில் பார்க்கலாம் வர வெள்ளிக்கிழமை அப்படின்ற விஷயத்தை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தேட்டருக்கு போய் 150 ருபீஸ் கொடுத்து நீங்கள் பார்க்கறதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கிட்டு இந்த படத்தை வந்து நீங்கள் பார்க்கலாமே அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதுவிதமான ஒரு ட்ரெண்ட் வந்து கிரியேட் பண்ணுற மாதிரி இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு சர்ச்சையாக போகுது அப்படின்னு விஷயம் தெரியல. அவங்க நிறைய சர்ச்சையை பார்த்தவங்க, ஃபேஸ் பண்ணவங்க, ஒரு போல்டான லேடி அப்படின்னு சொல்லலாம். நாங்கள் ஓடிடிக்கெல்லாம் போக கிடையாது. ஸோ அதுக்கு பதிலாக நம்ம கிட்ட தான் 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட இருக்காங்களே, நம்ம ஏன் இந்த மாதிரி பண்ணணும், ஓடிடிக்கு போகணும், டேரெக்டாக நம்ம இந்த முயற்சி வந்து பண்ணலாம், ரிலீஸ் பண்ணலான்றதுக்காக அவங்களுடைய மெம்பர்ஷிப் சேனலை கிரியேட் பண்ணுறதுக்காகவும் இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காகவும் அவங்க தயாரிக்கக்கூடிய அந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக யூடியூப்ல வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவாக மெம்பர்ஷிப் இருக்கிற பர்சன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறேன் அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது விதமான டெக்னிக் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் படம் பார்க்காததுக்கு முன்னாடி ட்ரைலர் வச்சு யாரும் ரிவ்யூ சொல்லாதீங்க. ஏன்னா படம் பார்த்துட்டு அட்டென்ஷனாக அதுக்கப்புறம் நீங்கள் எந்த ரிவ்யூ வேணால் சொல்லுங்க அந்த மாதிரியும் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. எதனாலனா ட்ரைலரில் வந்திருக்கக்கூடிய விஷயங்கள் ஒரு சில கண்டென்ட் வந்து அடல்ட் மாதிரி இருக்குது. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் பேஸ் பண்ணி யாரும் பார்க்க வேணாம், பேச வேணாம். படத்தை பார்த்துட்டு ரிவ்யூ பண்ணிட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்க. இந்த புது விதமான மெம்பர்ஷிப் எதுக்கு அப்படின்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கும். அது மூலயமா காசு சம்பாதிக்கிறது அப்படின்ற விஷயத்தை அவங்களே சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு ப்ரொடியூசர் ஆகட்டும் இல்லை பிஸ்னஸ் ஆகட்டும் ஒரு விஷயத்த பண்ணுறாங்கன்னா அதுக்கு அவங்க எப்படி அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ற விஷயத்தை தான் நினைப்பாங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த ஒரு மெம்பர்ஷிப் மூலயமா ட்ரை பண்ணுறேன் அப்படின்றத அவங்க ஓப்பனாக வெளிப்படையாகவே சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு பிஸ்னஸ்ன்றது ஒரு ரூபா போட்டு நம்ம 10 ரூபா எடுக்க தான் ட்ரை பண்ணுவோம். அந்த விஷயத்தை என்னுடைய பிளாட்ஃபார்ம் மூலியமாகவே நான் எர்ன் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கண்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சப்ஸ்கிரிப்ஷன் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேரி ஆகும் அப்படின்ற விஷயத்தையும் கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ எவ்வளோ பேர் இந்த படத்தை பார்க்க போகிறாங்கன்னு தெரியல. படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அதுக்கான ரிவ்யூ எப்படி இருக்குன்ற விஷயத்தை பொறுத்து வந்து லேட்டாக பார்க்கலாம். இவங்களுடைய ஆங்கிரி ரிப்ளை என்ன அப்படின்னா, யாரும் ரிவ்யூ இப்பயே சொல்லாதீங்க, படத்தை பார்த்துட்டு சொல்லுங்க அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதை பற்றி உங்களோட கமெண்ட் என்னன்ற விஷயத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க.